மேடமும் அவங்க கணவர் விக்னேஷ் சிவன் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்க என்கிட்ட. 10 வயசுல இருக்கிற குழந்தைக்கு சானிட்டரி நாப்கினை பத்தி என்ன தெரியும்? ஃபெமினைன் வந்து எந்த விதமான கெமிக்கல் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, ரசாயனங்கள் இல்லை. பீரியட்ஸ்ல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே இருக்காது. இது வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கிடைக்குது, அதாவது காம்போ பேக் ரெண்டுமே இருக்கு. எல்லா இடத்துலையும் நாங்கள் அவைலபிலிட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த நாப்கின் அவங்களுக்கு என்ன உடல் பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரிய மாட்டேங்குது. குவாலிட்டியான ப்ராடக்ட்டு அப்படின்னு ப்ரிஸ்கிரிப்ஷனில் அவங்க எழுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து எங்களோட லிங்க்ல உங்களை கனெக்ட் பண்ணிடுவாங்க.
மேடம், இப்போ ஈரோட்னாவே டெக்ஸ்டைல் மஞ்சளுக்கு தான் ஃபேமஸ்ஸு. நம்ம ஃபெமி நைன் நாப்கின் பற்றி கொஞ்சம் நம்ம வியூவர்ஸுக்கு சொல்லுங்கள் மேம்.
ரொம்ப சந்தோஷம். வணக்கங்க. என்னோட பேர் Gomathi. Femi nine sanitary napkin கடந்த 16 ஆண்டுகளாக ரொம்ப சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின் தெரியும், ஆனால் அதில் என்ன கெமிக்கல் இருக்கு, அதனோட ரா மெட்டீரியல் என்ன, அதை பயன்படுத்தினா உடல் ரீதியாக என்ன தொந்தரவு வரும்னு தெரியாது. படித்தவங்களுக்கே தெரியல. டாக்டர்ஸை போய் சந்திச்சு நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம், ஆசிரியர்களை சந்திச்சு சொல்கிறோம். எல்லாருமே புதுசாக தான் பார்க்குறாங்க. அப்போ இன்னைக்கு கோடிக்கணக்கான பெண்கள் வெளியில் இருக்கிறாங்க, பீரியட்ஸில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பயன்படுத்துகிற பேடு, அந்த நாப்கின் அவங்களுக்கு என்ன உடல் பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல், அதில் யூஸ் பண்ணுற raw material, dioxin, chlorine, bleaching, perfume, plastic, இதெல்லாம் தான் மார்க்கெட்டில் இருக்கிற நாப்கின். இதுக்கு மாற்றாக நாங்கள் ஃபெமினைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஃபெமினைன் வந்து எந்த விதமான கெமிக்கல் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, ரசாயனங்கள் இல்லை, நல்லது மட்டும்தான் இருக்கும். அதனால இன்னைக்கு ஃபெமினைன் பிரபலமாக எல்லா கடைகள்லையும், மெடிக்கல் ஷாப், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு அவைலபிலிட்டி எங்கள் ஸ்டாக்கிஸ்ட் மூலமாக நாங்கள் வச்சிட்ருக்கோம் எல்லா இடத்துலையுமே.
மேடம், இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ வெளியே நாப்கின் இருக்குங்களே, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் மேம்?
மார்க்கெட்டில் இருக்கிற நாப்கின் பயன்படுத்தினாங்கன்னா பிசிஓடி, நீர்க்கட்டி, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், இதெல்லாமே நீங்கள் 35 வயசை கிராஸ் பண்ணால் கம்பல்சரி எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சர்விக்கல் கேன்சர் டெஸ்ட்டு எடுக்க சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பிறப்பு உறுப்பில் ஒரு 5 நாளைக்கு 24 மணி நேரமும் தொடர்புடைய ஒரு பொருள். இது இல்லாமல் இருக்கவே முடியாது பெண்கள். அப்போ 24 ஹவர்ஸ், ஒரு 5 டேஸ், ஒரு சில பேருக்கு 6 நாள் 7 நாள் அப்படியெல்லாம் இருக்கும். இதை சுவாசிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, டயாக்சின், குளோரின், ப்ளீச்சிங் எல்லாம் உள்ள போய் பிசிஓடி, நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், ஓவர்ஃப்ளோ, இச்சிங் இரிட்டேஷன், மலட்டுத்தன்மை. இன்னைக்கு ஐவிஎஃப் பார்க்குறீங்கல்ல, கருத்தரிப்பு மையம், அதுக்கு பேர் என்ன? செயற்கை கருத்தரிப்பு மையம். ஏன் செயற்கை கருத்தரிப்பு மையம்?
ம்.
பிரசவத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஆனா கருத்தரிப்பு மையத்துக்கு போனாதான் குழந்தை கிடைக்குங்கிற ஒரு நிலைக்கு பெண் சமுதாய தள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ நம்மளோட அன்பு, நம்மளோட உறவு, நம்மளோட எமோஷ்னல்ஸு, நம்மளோட ஃபீலிங், நம்மளோட உணர்ச்சி எல்லாமே அங்க பிரேக் ஆகுதே. அப்ப காரணம் என்ன? பெரிய அரக்கன் தான் இந்த டயாக்சின். அதை எடுத்துட்டு போய் 10 வயசுலயே ஒரு குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறான்.
ம் ம்.
6வது படிக்கிற குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிடுது, பேடு வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகுது. வாங்கி கொடுக்கறது யாரு? 6வது படிக்கிற குழந்தைக்கு, 10 வயசுல இருக்கிற குழந்தைக்கு சானிட்டரி நாப்கினை பத்தி என்ன தெரியும்? பீரியட்ஸை பத்தி என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது இல்ல. அப்பாவுக்கும் தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது. நேரா போனா ஆடலாம் பாடலாம் மலையேறலாம் அப்படின்னு விளம்பரம் வருதா, வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தை 10 வயசுல யூஸ் பண்ணுதா, 25 வயசுக்கு தானே திருமணத்துக்கு வருது. அப்ப 20 ஆண்டுகள் இதை எடுத்துட்டு உள்ள அனுப்புனா உள்ளுக்குள்ள அவ்வளோ கெமிக்கலும் ஸ்டோர் ஆகி ரத்தத்துல கலந்து பிரெயின்ல கலந்து அந்த குழந்தை மனச்சோர்வாகி சூசைட் வரைக்கும், தற்கொலை வரைக்கும் போறான். இதெல்லாம் ஒரு அவல நிலையா இருக்கு. இதுக்கான எஜுகேஷன் இல்லை. ஃபெமினயன் டீம் வந்து ஹைஜீன் கிளப் மாதிரி. நாங்கள் இந்த ஹைஜீன் கிளப் நாங்கள் என்ன பண்றோம்னா, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு காலேஜ்லையும் எங்களோட மருத்துவர்களும் இணைஞ்சிருக்காங்க, டாக்டர்ஸ் இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்சு போய் அந்த விழிப்புணர்வை நாங்கள் சொல்லித்தரோம். ஏன்னா டாக்டர்ஸே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதி கொடுக்குறாங்க, ஃபெமினைன் யூஸ் பண்ணுங்க ப்ராப்ளம்ஸ் வராது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. இச்சிங் வராது, இரிட்டேஷன் இருக்காது. அந்த மாதிரி பல டாக்டர் இன்னைக்கு வந்து நமக்கு சிறந்த பொருள்னு சொல்லி அங்கீகாரப்படுத்தி நமக்கு வந்து பாராட்டு அவார்டு கொடுத்தாங்க. நல்ல பொருளுங்க. இதை போய் நாங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம பொருளை பயன்படுத்தினா, ஃபெமினைன் பயன்படுத்தினா என்ன நடக்கும்னா, பீரியட்ஸ் கரெக்டான டேட்ல நடக்கும். பீரியட்ஸ்ல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே இருக்காது, பேட் ஸ்மெல் வராது, இச்சிங் இரிட்டேஷன் இருக்காது, கரெக்டான டேட்டுக்கு ஆயிடுவாங்க. பிசிஓடி அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. ஏன்னா கெமிக்கல் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, பர்ஃப்யூம் இல்லை. அதனால மக்கி போயிடும். தூக்கி போட்டா மண்ணோட மண்ணா மக்கி போயிருங்க. இவ்வளோ அருமையான பொருள் தான் ஃபெமினைன் சானிட்டரி நாப்கின். ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டியான ஒரு பொருள். இது வாங்குறதுக்கு எனக்கு தகுதி இருக்குதா? என்னால எல்லாம் வாங்கி இதை பயன்படுத்த முடியுமா? விலை அதிகமா இருக்குமா? இது நான் வாங்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி. ஏன்னா இப்போ இந்த பேக்கெட் வந்து நீங்க வாங்கணும்னா கிட்டத்தட்ட இதனோட MRP வந்து 249 ரூபாய். கடைகளில் வந்து உங்களுக்கு 230 ரூபாய்க்கு கிடைக்குது.
ம்.
அப்போ 230 ரூபாய் நான் இந்த ஒரு பொருளுக்காக நான் செலவு செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் மேம்.
வாங்குறவங்க வாங்குறாங்க. ஹெல்த் கான்சியஸ் இருக்கிறவங்க இன்னைக்கு சினிமா தேட்டருக்கு போறீங்க, ஒரு படம் பார்த்துட்டு வந்தா எவ்வளோ சார் செலவாகும்?
ம்.
ஒரு கரெக்டாக சொல்றீங்க.
எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 1000 ருபீஸ் தான் ஆகும்.
ஒரு ஃபேமிலியோட ஒரு படத்துக்கு போனால் 1000 ரூபாய். எதுக்காக அது போகிறோம்னா நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஹாப்பினஸ்ஸு, அதுக்காக போகிறோம். ஒரு ஹோட்டல் போகிறோம், அது ஒரு ஒரு விதமான ஒரு சூழலுக்காக போகிறோம். ஆனால் கணக்கு பார்க்க மாட்டோம் இல்லை, கேட்குற காசை கொடுத்துட்டு வருவோம்.
ம்.
ஆனால் ஹெல்த்துக்காக ஒரு இது கொடுத்து வாங்கும்போது அவங்க மனநிலை எப்படி இருக்கு, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நான் வந்து சானிட்டரி நாப்கினுக்கு 230 ரூபா கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது அவங்களுக்கு. அதனால நாங்கள் இப்போ என்ன செய்துட்டோம்னா, இங்கே பாருங்களேன், இது வந்து 75 ரூபாங்க. 75 ரூபா கொடுத்து வாங்க முடியும் தானே. இதை வாங்கி நீங்க பயன்படுத்தி நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா இது நல்லா இருக்கு, என்னோட இவ்வளோ வருஷ பீரியட்ஸ்க்கும் இப்ப இந்த ஃபெமினைனுக்கு மாறினதுக்கு அப்புறம் என்னோட பீரியட்ஸ் வந்து எனக்கு ஹாப்பியா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு 75 ருபீஸ்ல உங்க கையில கிடைக்க போகுது.
ம். ஓகே.
அப்ப 75 ரூபாய்ங்கிறது கூடவா இருக்காது?
ஆமாம் மேடம்.
யோசனை பண்ணி பாருங்க. என்னோட ஹெல்த்துக்காக நான் 75 ருபீஸ் ஒரு மாசத்துக்கு நான் செலவு பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படின்னா எல்லா கடைகள்லையும் இருக்கு, நீங்க போய் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஸோ வாங்கக்கூடிய விலையிலையும் கொண்டு வந்துட்டோம். 75 ரூபாய்க்கு 280லையும் கிடைக்கும்.
Okay madam.
அதாவது உங்களுக்கு எல் சைஸு. அதே 75 ரூபாய்க்கு எக்ஸ்எல்லையும் கிடைக்குது. இது ஆக்சுவலாக எல் சைஸு, இது எக்ஸ்எல் சைஸு. இது வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கிடைக்குது. அதாவது காம்போ பேக் ரெண்டுமே இருக்கு, எக்ஸலும் இருக்கு, எல்லும் இருக்கு. ஃப்ளோ அதிகமாக வர நாளில் நீங்கள் எக்ஸல் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளோ கம்மியாக வர நாளில் எல் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 99 ருபீஸ் பாருங்களேன். 75, 99, 230. இப்போ யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக வந்தீங்க? நயன்தாரா மேடம் உங்கள்கிட்ட எப்படி லிங்க் ஆனாங்க மேம்?
ஓகே, நான் வந்துங்க 25 ஆண்டுகளாக இந்த தொழில் உலகத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
சானிட்டரி நாப்கின் நான் 2008 நம்மளோட ஃபெமினைன் எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
அப்போ 16 வருஷம் ஆச்சு. இந்த இயரோட 16 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது.
ம்.
இந்த 16 ஆண்டுகளாக சானிட்டரி நாப்கினை பற்றி மட்டும்தான் ஒரு ஆராய்ச்சினே சொல்லலாம். மார்க்கெட்டில் என்ன இருக்குது, ஃபெமினைனில் என்ன இருக்குது, யூஸ் பண்ணால் என்ன நல்லது நடக்கும், இதை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி மேடம் வந்து நம்ம ப்ராடக்டை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கேள்விப்பட்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்தின பிறகு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, குவாலிட்டி, தரம். அப்போ அவங்க வந்து தொடர்பு கொண்டு இவ்வளோ நல்லா இருக்குது ப்ராடக்ட்டு, நம்ம வந்து அனைத்து பெண்களுக்குமே நம்ம கொண்டு போய் சேர்த்தலாம், நம்ம 2 பேரும் இணைஞ்சு செய்யலாம் அப்படின்னு மேடமும் அவங்க கணவர் விக்னேஷ் சிவன் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்க என்கிட்ட. அப்புறம் நாங்கள் வந்து இணைஞ்சோம். இணைஞ்சு இன்னைக்கு ஃபெமியாக தான் நான் ஆரம்பித்தேன். மேம் இணைஞ்சதுக்கப்புறம் ஃபெமி நயன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் இலக்கு, நிறுவனத்தோட இலக்கு என்னன்னா, எல்லா பெண்களையும் பீரியட்ஸ் மாதவிடாய் அப்படின்னாவே ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வு. அப்புறம் குழந்தை பேரு அப்படின்னாவே அன்பால பிறக்கணும். அது வந்து அன்புல இணைஞ்சு, கணவன் மனைவியோட அன்புல இணைஞ்சு இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அவங்க குழந்தைய பிரசவத்திற்காக மட்டும் அவங்க அவங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி. அதுதானே உண்மை, அதுதானே இயற்கை, அதுதானே சத்தியம். அப்ப காரணம் எங்கெங்கன்னு பார்த்து நல்ல பழக்க வழக்கம், நல்ல உணவு, நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல சிந்தனை, நல்ல புத்தகங்கள் வாசிப்பது, இந்த மாதிரியான விஷயம். ஏன்னா நம்ம உடம்பு கிடைச்சதே பெரிய பாக்கியம். இந்த கிடைச்ச உடம்ப மரணம் வருகின்ற வரைக்கும் கர்ப்பப்பை எங்கோட தானே இருக்கணும். என்னோட கர்ப்பப்பை யார் கொடுத்தா? கடவுள் கொடுத்தாரு. நான் ஏன் வெட்டி எறியணும்? அப்ப நான் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கணும். என்னோட அடுத்த தலைமுறை என் கர்ப்பப்பையில தான் இருக்குது. கரெக்டுங்களா? அப்ப கெமிக்கலை நான் கொண்டு போய் அனுப்புனேன்னா ஒரு மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தை பிறந்துருச்சுன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆட்டிசம்ங்கிற விஷயம் எவ்வளவு பெருசா இருக்குது. கெமிக்கலால தான் எல்லாமே. கெமிக்கல் உலகத்துக்குள்ள வந்துட்டோம். அப்ப விழிப்புணர்வோட வாழ கத்துக்கணும். ஃபெமினைன்ல இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பொருளையும் கொடுத்துட்றோங்க, வாழ்க்கை முறையையும் சொல்லி கொடுக்குறோம். அதுக்காக சில பயிற்சிகளையும் நாங்கள் சொல்லித்தரோம். நாங்கள் not only business மட்டும், ப்ராடக்ட், நாப்கின் பிஸ்னஸ் அப்படி மட்டும் இல்லை, அவங்கள முழுசாக டேக் கேர் எடுத்துக்கிறோம். இந்த ஒரு ப்ராடக்ட் அவங்க வாங்கிட்டு அவங்க உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் ஃபெமினைன்ல இருக்கு.
மேடம், இப்போ இந்த ப்ராடக்ட் வாங்கினா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும் மேம்?
இப்போ ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மருந்து கடைகள், மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், சின்ன சின்ன கடைகளில் கூட கிடைக்கும். ஏன்னா 75 ருபீஸ் அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் நாங்கள் அவைலபிலிட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் ஸ்டாக்கிஸ்ட் எங்கள் மாவட்டத்தில் தாலுக்கா, ஒவ்வொரு தாலுக்காலையும் ஒவ்வொரு ஸ்டாக்கிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்க அந்த தாலுக்கால இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் அவங்க பொறுப்பு எடுக்கிறாங்க. எடுத்து போய் விழிப்புணர்வு கொடுத்து கொடுக்குறாங்க. தாலுக்காக்கு ஒருத்தங்க, மாவட்டத்துக்கு ஒருத்தங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒருத்தங்க பொறுப்பெடுத்திருக்காங்க. ஸோ இது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி விரிவா ஒவ்வொரு ஸ்டெப்பா நாங்க போயிட்டு இருக்கோம்.
தொழிலும் ஆரம்பிக்கலாமா மேம் இப்போ?
நிச்சயமா ஆரம்பிக்கலாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு 3000 ரூபாய் இருந்ததுன்னா நீங்க இந்த பாக்கெட் வாங்கிக்கலாம். 3000 ரூபாய்க்கு எல்லாம் கலந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்க சொந்தமா பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், நம்ம ஃபோன் எடுத்தா எவ்வளோ நம்பர்ஸ் வச்சிருக்கோம், அவங்களுக்கெல்லாம் நீங்க அனுப்பலாம். நீங்க என்ன நாப்கின் யூஸ் பண்றீங்க, அதுல என்ன கெமிக்கல் இருக்கு படிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க போய் கூகுளில் போய் நிறைய விஷயம் தேடுறேன்ல, சானிட்டரி நாப்கின் பயன்படுத்தினால் வருகின்ற ஆபத்துன்னு போட்டு பாருங்க.
ஒரு 25 ஆபத்து சொல்றாங்க. டாக்ஸிக் சாக் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு ஆபத்து இருக்கு. அப்படின்னா என்ன தெரியுங்களா? திடீர் மரணம், காரணமே தெரியாது. இந்த கெமிக்கல் உள்ள போய் திடீர் மரணம் ஏற்பட்டு விடும் அப்படின்றது இருக்கு. புற்றுநோய் வரும்னு இருக்குது. புற்றுநோய் வந்துருச்சுன்னு எனக்கு எப்ப தெரியும்? தேர்டு ஸ்டேஜ் அல்லது ஃபோர்த்து ஸ்டேஜ்ல தான் தெரியும். நான் போய் கரண்ட் வைக்கணும், ஹீமோ பண்ணணும், என் முடியெல்லாம் கொட்டிரும், என்னோட அணுக்கள் செல்லெல்லாம் சுருங்கும், என் உடம்பு சுருங்கும். அது எவ்வளோ நரக வேதனை தெரியுமா? நான் சொல்லலை, நீங்க கூகுளில் போய் பாருங்க. இது என்னைக்கு இதெல்லாம் எனக்கு புரிய வர ஆரம்பிச்சுச்சோங்க, அன்னையிலிருந்து 16 வருஷமா ஒவ்வொரு பெண்களையும் நேரடியாக சந்திச்சு இதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் டீம், நாங்கள் ஒரு பெரிய டீம். அந்த டீம்ல ஒரு மணி மகுடமாக, ஒரு சிம்ம சொப்பனமாக ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் இணைஞ்சது எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். தொழில் வாய்ப்பும் இருக்கிறது. ப்ராடக்ட் அவைலபிலிட்டி வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம், அமேசான்லேயும் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ டெல்லி, மும்பை, குஜராத் இங்கெல்லாம் வந்து நம்ம இன்னும் ஸ்டாக்கிஸ்ட்டு இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணலை. அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்து எங்கே வாங்குவாங்க? வெப்சைட்டில் வாங்கிக்குவாங்க. தமிழ்நாடு அப்படின்னா எல்லா மெடிக்கல்லையும் இருக்குது, எல்லா ஸ்டோர்லேயும் இருக்குது.
மேம், இப்போ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அவார்டு நிறைய இருக்குது மேம், ஃபெமினைன் சொல்லிட்டு. இதை பற்றி நம்ம வியூவர்ஸுக்கு சொல்லுங்கள் மேம்.
ப்ராடக்டோட தரத்துக்கு, ப்ராடக்டோட அந்த குவாலிட்டிக்கு, ஹைஜீனுக்கு நிறைய அவார்டு கிடைச்சிருக்குங்க. வியாபாரத்துக்கும் அவார்டு, தொழில் அவார்டு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் உலகத்தில் வந்து சோசியல் ஈகிள்னு சொல்லிட்டு அவர் சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாரு. தரணிதரன் அவர் கொடுத்த அவார்டு இது. டாக்டர் பட்டம் நமக்கு கிடைச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் பெருமைக்காக சொல்லலை, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செஞ்சோன்னா நம்மளை தேடி எல்லாமே நம்மளுக்கு வந்து சேருங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான அவார்டு நான் வாங்கியிருக்கிறேன் ஃபெமினைனுக்காக வேண்டி. அதில் சிறப்பான அவார்டாக நான் கருதுறது என்னன்னா, சமீபத்தில் மருத்துவர்கள் எல்லாம் இணைந்து பிரீமியம் ப்ராடக்ட்டு, குவாலிட்டியான ப்ராடக்ட்டு அப்படின்னு ப்ரிஸ்கிரிப்ஷனில் அவங்க எழுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு சிறந்த பொருள் அப்படின்னு மருத்துவ உலகம் இன்னைக்கு நமக்கு ஒரு அவார்டு கொடுத்ததான் நான் பெருமைக்குரிய விஷயமாக கருதுகிறேன்.
மேடம், இப்போ நீங்கள் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணுறீங்களா மேம்?
இப்போ நம்மளோடது வந்துங்க ஒரு நிறுவனம். நம்ம என்ன பண்ணுறோன்னா தாலுக்காக்குன்னு நியமிக்கிறோம். ஒவ்வொரு தாலுக்காவுக்கு ஒருத்தரை நியமிக்கிறோம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருத்தரை நியமிக்கிறோம். நம்ம கம்பெனியில் நிறுவனத்தில் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பல்காக அனுப்பிச்சிருவோம். இப்போ திருச்சிக்குன்னா திருச்சிக்கு ஒருத்தர் தான் இருப்பாங்க, சேலம்னா சேலத்துக்கு ஒருத்தங்க, சென்னைனா சென்னைக்கு ஒருத்தங்க, மதுரைனா மதுரைக்கு ஒருத்தங்க. அவங்க கிட்ட ப்ராடக்ட் அனுப்பிச்சிருவோம், பல்காக தான் அனுப்புவோம்.
மதுரையில் ஒரு மாவட்டம் தானே மதுரைங்கிறது. அங்கே தாலுக்கா இருக்கும்ல, உதாரணத்துக்கு மதுரை மாவட்டத்தில் 15 தாலுக்கா இருக்குன்னா 15 தாலுக்காவுக்கு 15 பேர் இருப்பாங்க.
ம்
அவங்க மதுரை சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வந்து எடுத்துக்குவாங்க. அவங்க எடுத்துட்டு போய் விழிப்புணர்வு கொடுப்பாங்க. அந்த தாலுக்கா முழுவதும் இருக்கிற ஸ்கூலு, காலேஜ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் போய் அவங்க அவேர் பண்ணுவாங்க. இதுல என்ன இருக்கு, ஏன் ஃபெமிக்கு மாறணும், நான் ஏன் ஃபெமினைன் வாங்கணும், இதனால என்ன நல்லது, வெளியில இருக்கிறதுல என்ன கெட்டது அப்படின்னு அவங்க அவேர் பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் மெடிக்கல்ல பிளேஸ் பண்ணிடுவாங்க, மெடிக்கல் ஸ்டோர்ல. இப்படிதான் எங்களோட பிஸ்னஸ் வந்து போயிட்டு இருக்கு. கேரளாலையும் இதே தான், கர்நாடகாவிலையும் இதே தான், ஆந்திராவிலையும் இதே தான். இப்போ நாங்கள் இனி நார்த்து சைடும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
மேடம், இப்போ ஃபெமினைன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ்லாம் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு மேம்?
தமிழ்நாடு முழுவதுமே இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட 40 மாவட்டத்தில் 40 பிரான்ச் இருக்கு.
மேடம், இப்போ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி இருக்கு மேம்?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, கீழே ஒரு தொலைபேசி எண் உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வந்து எங்களோட லிங்க்ல உங்களை கனெக்ட் பண்ணிடுவாங்க. கனெக்ட் பண்ணிட்டா ப்ராடக்டோட குவாலிட்டி, இதில் என்ன 5 டெக்னாலஜி இருக்குது, அந்த 5 டெக்னாலஜியை பற்றின விளக்கங்கள், எத்தனை லேயர் இருக்குது, அது என்ன உடம்புக்கு நல்லது பண்ணுது அப்படிங்கிற ப்ராடக்ட் நாலேஜும் உங்களுக்கு கிடைச்சிரும். பிஸ்னஸ் நாலேஜும் கிடைச்சிரும். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதாவது ஸ்பிரிச்சுவல்ங்கிறது என்னென்னா மெடிடேஷன் கிளாஸ், இது எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோங்க. மணி மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட், எப்படி பேசுறது ஒருத்தர்கிட்ட போய், எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஆன்லைன் ஆஃப் the line எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுத்துருவோம். அப்படி சொல்லி கொடுத்த பெண்கள் தான் இன்னைக்கு தாலுக்கால கம்பெனி ஃபார்ம் பண்ணி ஜிஎஸ்டி எடுத்து டேர்ன் ஓவர் பண்ணி டேக்ஸ் கட்டுற அளவுக்கு, கவர்மெண்ட்டுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க.
மேடம், இப்போது இந்த நாப்கின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 75 ரூபா வாங்குற மாதிரி கொண்டு வந்துட்டீங்க மேம். இதை பற்றி என்ன சொல்கிறீங்க மேம்? சொல்லுங்கள் நம்ம வியூவர்ஸுக்கு.
ஆமாங்க, ப்ராடக்ட் நல்லா இருக்கு, அவங்களுக்கு புரியுது, நல்லா இருக்குன்னு புரியுது. ஆனால் நான் இந்த ஒரு பொருளுக்கு 230 ரூபா கொடுத்து நான் வாங்கணுமா?
ம்
230 ரூபா இருந்தால் நான் நாப்கினும் வாங்கிக்குவேன், நான் பாலும் வாங்கிக்குவேன், நான் சர்க்கரையும் வாங்கிக்குவேன், நான் வந்து பருப்பும் வாங்கிக்குவேன். 230 ரூபா இருந்தால் ஒரே பொருளுக்கு நான் 230 ரூபா கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, 75 ரூபா, 75 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
ஆ,
உங்க ஒரு மாத மாதவிடாய் அப்படின்னு ஒரு மாசத்துக்கு 75 ருபீஸ் போதுமானதாக இருக்கும்.
ரொம்ப கம்மியான விலையில 75 ரூபான்றது.
75 ரூபாய் வாங்கிக்கோங்க, யூஸ் பண்ணுங்க.
ம்
உங்க கர்ப்பப்பையை பாதுகாப்பா, ஏன்னா கடவுள் கொடுத்தது, ரொம்ப ஹைஜீனா, ரொம்ப அவேரா ஹைஜீனா இருங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், முழுமையா வாழணும்.
ம்
அதற்கு நாங்கள் உங்க கூட உறுதுணையாக இருப்போம்.
மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்தி சொல்கிறேன், அந்த கீழே போகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எங்களோட உங்களுடைய இணைப்பை இணைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சியாக நாங்கள் கற்றுத் தருவோம்.
மேடம், இப்போ இது லொக்கேஷன் எங்கே வரணும், இது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க மேம்.
எங்கேயுமே வர வேண்டாம். எல்லாமே இந்த ஃபோன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்துக்கிட்டே நீங்கள் உங்கள் பயிற்சி எல்லாமே கற்றுக்கலாம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இதை கேட்டுட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட நிறைய பிரச்சனைகளை புலம்புறதுக்கு தான் ஆள் இருக்குது. நீங்கள் வாங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் நாப்கின் பயன்படுத்துகிறவராக கூட இருக்கலாம். நீங்கள் தொழில் தான் எடுத்து செய்யணுங்கிறது கூட இல்லை. நீங்கள் சானிட்டரி நாப்கினை வாங்கி ஒரு கஸ்டமராக பயன்படுத்தி இருந்தால் கூட பரவாயில்ல, எங்களோட இணைப்பில் இணைஞ்சு கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கை மாறும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.